இருக்கா காவல்துறை? எத்தனை முறை ஆட்சியாளர்கள் அலைகழித்தாலும் தன் கடமையை கண்ணனே செய்யும் கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முதல்ல காவல்துறை இருந்தா காவல்துறை இருந்தா தயவு செய்து இங்க வாங்க, இங்க வாங்க, தயவு செய்து பாருங்க. எவன் வாயிலாவது மதுபாடை மதுவாடை அதிர்த்து விட்டால் இந்த முரசு இந்த திருக்கழுக்குன்ற மண்ணிலே தீக்குளிச்சு சாகிறான். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் போதை இல்லாத ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னா அது seeman கட்சி மாத்திரம்தான். அருமை உறவுகளே, அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே, நற்கணக்கே மண்ணும் சிலம்பே, மணிமேகலை வடிவே என்று என் அன்னை தமிழ் மொழியை வணங்கி உணர்வு எழுச்சியோடு வந்து அமர்ந்திருக்கிற என் அன்பு உறவுகளுக்கும் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களால் அறிவிக்கப்பட்டு உங்கள் முன்னாலே அமர்ந்திருக்கிற அண்ணன் சந்தோஷ் அவர்களுக்கும், இங்கே ஓரமாக நின்று கொண்டு நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் என்னதான் பேசுகிறார்கள் என்று சொல்லி ஓரமாக ஒட்டு கேட்டு கொண்டிருக்கிற மாற்று கட்சியினுடைய மதிப்பற்ற தங்கங்களுக்கும் இந்த பொதுக்கூட்டத்திலே காவல்துறை இருக்கா இருக்கா காவல்துறை? எத்தனை முறை ஆட்சியாளர்கள் அலைகழித்தாலும் தன் கடமையை கண்ணனே செய்யும் கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முதல்ல காவல்துறை இருந்தா காவல்துறை இருந்தா தயவு செய்து இங்க வாங்க, இங்க வாங்க, தயவு செய்து. எங்க தம்பிங்க எதுக்க உக்காந்துருக்கிறாங்க, அவங்க வாயை மோந்து பாருங்க. எவன் வாயிலாவது மதுபாடை மதுவாடை அதிர்த்து விட்டால் இந்த முரசு இந்த திருக்கழுக்குன்ற மண்ணிலே தீக்குளிச்சு சாகிறான். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் போதை இல்லாத ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னா அது seeman கட்சி மாத்திரம்தான். அருமை உறவுகளே, ஏன் சொல்றேன்னா, நாங்க திருச்சியில ஒரு மாநாடு நடத்தினோம். திருச்சியில ஒரு பத்து லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. பத்து லட்சம் பேர் மாநாடு முடிந்து வருகிற போது திரும்பி போய் பார்த்தால் மாநாடு நடந்ததற்கான எந்த சுவடும் தெரியவில்லை. உங்களுக்கு தெரியும், பத்து லட்சம் பேருன்னா எவ்வளவு பேர் தண்ணி பாட்டில் குடிச்சிருப்பாங்க. நாங்கள் தண்ணி பாட்டில் மட்டும்தான் குடிப்போம், ஏன்னா வேற ஏதாவது தின்றதுக்கு வாங்கியிருப்பாங்க. எல்லாத்தையும் எங்கள் தம்பிங்க பொறுக்கி இருக்கிற சோடே தெரில. மறுநாள் திமுக காரன் மாநாடு போட்டான், மறுவாரம் நினைக்கிறேன். திமுக காரன் என்ன மாதிரி ஆளுங்க பாரு அவனுங்க. கேட்டா சொல்லுவான், நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்களை விட இந்த மண்ணிலே பழமையான அரசியல்வாதிகள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உலகமே காரி துப்பிச்சு அந்த மாநாடை பார்த்து. இவனுங்க போகும்போதே சீட்டு கட்டியும் கையில் எடுத்துட்டு போட்டான்டா. ஏ அங்க மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. மாநாடு எங்கள் மாநாடு நடந்தது. துவக்கத்திலே பறையடி, துவக்கத்திலே பறையிசை வாசிக்கப்பட்டது. அதற்கு பிறகு வீர விளையாட்டுகள் அங்கே நடந்தது. அதற்கு பிறகு என்னருமை தம்பிகள் இந்த மொழியினுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்டு வேளாண்மையை பற்றி பேசினார்கள். இறுதியா எங்க அண்ணன் பேசினார், seeman. யாராவது மாற்று கட்சிக்காரர் இருந்தா இது திமுக மேடை மாதிரி இல்லை, யாரையும் திட்ட மாட்டோம். தயவு செய்து ஒரு ஓரமாக அந்த நாம் தமிழ் கட்சி பிள்ளைங்க என்னத்தான் பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் காதா கொடுத்து கேளுங்க. நீங்கள் ஓட்டு போடுங்க, போடாமல் போங்க. இந்த கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் போட்ட ஓட்டு எங்களுக்கு போட்டாதான் என்ன, போடாட்டினாதான் என்ன? அங்கே ஒரு பக்கம் சீட், அந்த கட்சியில் திமுக ஒரு பக்கம் சீட்டு ஆடுறான் எல்லாம் உட்காந்துக்கிட்டு, ஒரு பக்கம் சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு பிரியாணி, ஒரு பக்கம் மேடையில் இந்த மாதிரி மேடையில் ஐம்பது ஆண்டு கால கட்சி, சமூக நீதி கட்சி. என்ன கட்சி? சமூக நீதி கட்சி.
அதில் ஒரு பாட்டு, காவாலையா காவாலையா ரா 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 ராங்கிறான்டா. என்ன மாதிரி கொள்கையை சொல்றான் பாரு. இவனுங்க இந்த நாட்டை காவுந்த பொண்ண போறான்னு இன்னும் இந்த நாடு நம்பிக்கிட்டு இருக்கு. இந்த நாடு ஒரு ஆளு கழுத்தே தெரியாது ஒரு சட்டை போட்டிருப்பாரு. என்ன சட்டை? நம்மெல்லாம் கழுத்து தெரியாம தான் போட்டிருக்கோம். தெரியுதா கழுத்தை? அவர் இங்கே போட்டிருப்பார் சட்டையா. கழுத்து தெரியாமல் ஒரு சட்டை, நல்ல வேட்டி கட்டிருப்பார், முக்கியமாக கையில் துண்டு சீட்டு வச்சிருப்பார், ஆ மேலே விக்கு வச்சிருப்பார், மேலே விக்கு பார்த்தீங்களா? கையில் துண்டு சீட்டு இல்லாமல் மேடைக்கே வரமாட்டார். ஆக ஆக கடைசி வரலையும் ஆக தான். அப்புறம் ஓஹோ, அவர் புள்ள ஒன்று பிறந்திருக்கு. என் தம்பி சொன்னாப்புல, சேப்பாக்கத்தின் சேகுவாரா, எங்கே நயன்தாரா கூட சுற்றுறான்னு தெரியல. இவெல்லாம் இந்த நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் என்று சொல்வதற்கு என்னை போன்றவர்கள் எல்லாம் எங்க தலையில நாங்களே அடிச்சுக்கிறோம். என்ன இந்த நாட்டிலே ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு நீங்கள் ஆற்றிய பணி என்ன? நாங்கள் மேடை போட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம் வந்தா அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் நாளைக்கு இதே இடத்தில் மேடை போட்டு திமுக, அண்ணா திமுக, பாஜக எல்லாரும் வந்து சொல்லணும். எல்லாரும் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம்னு சொல்லணும். சொன்னால் நீங்கள்